ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வர பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 15/2/2025 மாசி மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி இரவு 11:54 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆகும். உத்தர நட்சத்திரம் இரவு 1:41 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆகும். சுகம் நாம யோகம் காலை 6:26 வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை நாம யோகம் ஆகும். வனிசை கரணம் என்று நாள் முழுவதும் மரண யோகம். நாள் முழுவதும் இன்று மரண யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை கிழக்கு. யோகினி ஈசானியத்தில். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் டாக்டர் திலோத்தமையிடம் ஆன்லைன் மூலம் உங்கள் மருத்துவ ஆலோசனைகளை பெறலாம். செல் அண்ட் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.